அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதுன்னா, ஒரு ஜாதகத்துல வந்து கமிஷன் துறையில் கொடிகட்டி பறக்கிறவங்க யாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு மனுஷன் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு சம்பளத்துக்கு வேலைக்கு போகணும். அது மாத சம்பளமா இருக்கலாம், தின வேலை தினக்கூலிக்கு கூட போறாங்க. சில பேர் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு சொந்தமா வியாபாரம் பண்ணி தொழில் பண்ணி பொழைச்சுக்குவாங்க. இது ரெண்டாவது வகை. மூணாவது வகை என்ன அப்படின்னா, பணமே போட்டிருக்க மாட்டாங்க. முதல் வேற ஒருத்தர் இருக்கிறோம், வாங்குறவர் வேற ஒருத்தர். இவர் வந்து ஒரு இன்டர்மீடியேட்டரா இருந்து பொருளை மாத்தி விடுவார். அதன் மூலயமா உழைப்பே இல்லாம பணம் சம்பாதிக்கிறது கமிஷன் துறையை சார்ந்தது. இவங்களுக்கு ரிஸ்க் கம்மி. கை மாத்தி விடுறது மட்டும்தான் இவங்க வேலை. மற்றபடி பொருளை உற்பத்தி பண்றது வேற ஆளு, வாங்குறது வேற ஆளு. இவரை வந்து ஒரு எக்ஸ்சேஞ்ச், அவ்வளவுதான். இந்த அமைப்புல வந்து எல்லாரும் வந்து கொடி கட்டி பறக்கிறது இல்ல. சில பேர்த்துக்கு மட்டும்தான் இந்த கமிஷன் துறை அப்படிங்கிறது நல்லா வரும். இதுக்கு என்ன காரணம், இதற்கு என்ன கிரக அமைப்பு அப்படிங்கிறத இன்றைய பதிவுல பார்க்கலாம். பொதுவா கமிஷன் துறை ஒரு மனிதன் ஈடுபடணும்னா மூணாம் இடமும் பதினொன்றாம் இடமும் நல்லா இருக்கும். புதன் நல்லா இருக்கும். ரெண்டாம் இடத்துக்கு புதனோ அல்லது ரெண்டாம் அதிபதியோ வலுவாக இருந்து அவர்கள் மூணாம் அதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதிக்கும் எந்த வகையிலாவது தொடர்பு ஏற்பட்டிருக்கணும். ரெண்டாம் அதிபதி, மூணாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டிருக்கணும். அல்லது ரெண்டாம் அதிபதி, மூணாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி, புதன் இவங்க நாலு பேருமே தொடர்பு பெற்றிருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த ஜாதகர் கமிஷன் துறையில் எந்த துறையில இருந்தாலும் சரி கண்டிப்பா அதன் மூலம் மிகப்பெரிய லாபம் சம்பாதிப்பார். ஏன்னா பேச்சு திறமை இவர்கிட்ட இயல்பாகவே இருக்கும், வியாபார நுணுக்கங்கள் அதிகமா இருக்கும். ஒரு மனிதனை வந்து கவர்ச்சிகரமா பேசி பொருளை விற்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கும். காரணம் என்ன, இரண்டாம் இடத்து கூட புதன் சம்பந்தப்படுறதுனால. அப்ப யாருடைய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி, மூணாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி தொடர்பு பெற்று புதன் சம்பந்தம் ஏற்பட்டால் பாதிப்பு இல்லாம இவங்க நாலு பேர் இருந்தாங்கன்னா அவரு தான் கமிஷன் துறையில மிகப்பெரிய பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புடையவராக இருப்பார். இதுல வந்து இவருக்கு இந்த ரெண்டு மூணு புதன் பதினொன்றாம் அதிபதி இந்த நாலு கான்செப்டுக்குள்ள லக்னம், அதாவது யோகியோ கரணநாதனோ தொடர்பு ஏற்பட்டு விட்டால் கண்டிப்பா அந்த தசாபதி காலகட்டத்துல இந்த துறையின் மூலம் மிகப்பெரிய ஆதாயம் சம்பாதிப்பார் அப்படிங்கிறதான் நாம தெரிஞ்சுக்க வேணும். மொத்தத்துல இது எல்லாமே இருந்தாலுமே அடிப்படையா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கும். லக்னாதிபதி பலம் இல்லைன்னா அந்த ஜாதகருக்கு இந்த விஷயங்கள் கிடைச்சாலும் அதன் மூலமாக பெரிய ஆதாயத்தை தேட முடியாது. அப்போ லக்னாதிபதி அப்படிங்கிற கிரகம் அடிப்படையில மிக மிக வலுவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கான்செப்ட். ரெண்டாம் அதிபதி, மூணாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி இவர்களுடன் புதன் தொடர்பு கமிஷன் துறையில் மிகப்பெரிய வளர்ச்சியை ஜாதகருக்கு பெற்றுத்தரும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.